இருந்தாய் அல்லாஹ் உன்னை அரவணைத்துக் கொண்டான் சொல்றான் அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான் இப்ப வஜதக்கு ஆயிலன் நீ வறுமையில கஷ்டத்துல இருந்தாய் உன்னை பெரும் செல்வந்தனாக அல்ல ஆக்கினான் அல்ல என்ன சொல்றான் ரசூல் சல்லாசலத்தை பார்த்து சொல்றான் இப்ப வஜதக்க ஆயிலன் நீ ரொம்ப வறுமையில் இருந்தாய் ஆடு மசிக்கலாம் இருந்தாங்க அடுத்தவர் தயவுல வாழ்ந்தாங்க என்ன தகப்பனார் இறந்துட்டாரு பெரிய தகப்பனார் தயவுல பாட்டனார் தயவுல வாழ்றாங்க இன்னொரு தேவ உள்ள போய் என்னதான் சொந்தக்காரங்க வாழ்ந்தாலும் அது என்ன மரியாதை நமக்கு தெரியும் சோறு தான் போடுவாங்க சொத்தை அழி தந்துருவாங்க நம்ம சித்தப்பாவோ பெரியப்பாவோ பாட்டினார் வீட்டுல இருந்தா இறக்கப்பட்டு சோறு போட்டுருவாங்க அப்ப அந்த அது வரும தானே அவருக்குன்னு ஒண்ணு இருக்காது தானே அவங்களுக்குன்னு சொத்து பத்து இருக்காது அப்ப பாட்டனார் வீட்டிலையும் பெரியப்பா அப்பா நீ வாழ்ந்து கொண்டு எவ்வளவு கஷ்டத்துல இருந்த எவ்வளவு வறுமையில இருந்த நான் என்ன பண்ணுனேன் காயிலன் உன்னைய வறுமை நிலையில கண்டு பாகுனா உன்னை பெரும் செல்வந்தனாக கனியாக நான் ஆக்கினேன் அல்ல சொல்லி காட்டுறான் அப்ப நபிகள் நாயகம் செல்லல்லாஹுலே செல்லம் அவர்கள் இந்த ஏகத்துவத்தை நான் இறை என்ற பிரகடனத்தை செய்கிற நேரத்தில் அவங்களுடைய நிலை என்ன பெரும் செல்வந்தர் நிலை அல்லாவே செல்வந்தர்னு சொல்றான் வழங்கிடணும் நம்ம செல்வந்தருமோ என்ன செல்வந்தருமோ ஒரு பத்தாயிரம் போய் பணக்காரர் அல்லாஹ் அல்லா செல்வந்தர் சொல்றான் சொல்லுவான் அது யோசிக்கணுமா இல்லையா அல்லாவில் சர்டிபிகேட் கொடுக்கறான் ஊர்லயே அவர் தான் டாப்ல இருக்க அப்ப அல்லாஹ் வந்து என்ன செய்வான் பெரிய செல்வந்தர்னு சொல்லுவான் அல்லாமே என்ன செய்யறான் நீ ஒண்ணும் இல்லாம கடந்த உடைய பெரிய பணக்காரன் ஆகிவிட்ட அப்படின்னு சொல்றான் சொன்னா அது ஒரு சொல்லி சொல்லத்தக்க அளவுக்கு செல்வம் இருக்குன்னு அர்த்தம் நம்ம நம்ம மதிப்பீடு அல்லாஹ் மதிப்பீடு ஒன்னா அல்லாவில இதை சொல்றான் அப்ப சொல்லத்தக்க அளவுக்கு அதை குறிப்பிட்டு பேசத்தக்க அளவுக்கு முகமது சல்லா அலை செல்லம் அவர்கள்ட்ட செல்வம் இருந்துச்சுன்னு விளங்குது அப்போ இவ்வளவு காசு பணத்தை வச்சிருக்கிற ஒரு ஆளு எதுக்குடா நான் வந்துகிட்டு அல்லாவுடைய தூதர் சொல்லி இதுக்கு என்ன கிடைக்கும் சொன்னா அடிதானே கிடைக்கும் பொதுவாக காசு பணம் இல்லாத ஆளுக்கு அடி உதைக்கு தயாராவாங்க ஏன் இழக்கிறதுக்கு என்ன இருக்கு அவங்களுக்கு அவர் லாஜிக் வச்சிருக்கிறாங்க என்ன இழக்கிறதுக்கு என்ன இருக்கு நம்மள்ட நம்மளே சோத்துக்கு லாட்டி அடிக்கிறோம் என்னத்தில இன்னுமே என்ன வீடே இல்ல போட்டுக்கிற சட்டையை தரும் ஒன்னொன்னு இல்ல என்னத்தை இழந்துட போறோம் அப்படின்னு சொல்லி இறங்குறதுக்கு எது தைரியம் தரேன் இல்லாமை வந்து கூடுதல் தைரியத்தை தரும் ஒரு களத்தில் இறங்கி வீர் குண்டு வர்றதெல்லாம் யாரா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்ட ஜீவனம் நடத்தக்கூடிய மக்களா தான் பெரும்பாலும் இருப்பார்கள் கொஞ்சம் நடுத்தரமானவர்கள் கொஞ்சம் இருப்பாங்க அடி போதுதான் கிடைக்கும் என்று இருந்தால் செல்வந்தர்கள் பெரும்பாலும் என்ன செய்ய மாட்டாங்க சீனுக்கு மாட்டாங்க அப்ப இவர் இவ்வளவு செல்வந்தராய் இருந்து கொண்டு எதை சொல்றாரு உத கிடைக்குமே அதை சொல்றாரு அட செல்வந்தராய் இருந்து சிலதை சொல்லலாம் எதை சொல்லலாம் எதை சொன்னா மாலை போடுவாங்க சில செல்வந்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள் எதையுமே அவங்க புண்படாத வகையில் அப்படி ஒரு கூட்டத்தை சேர்க்கிற கொள்கையா இருந்தாலும் பரவாயில்லைங்கலாம் காசு பணத்தை வச்சுக்கிட்டு உதையும் கிடைக்கிற மாதிரியான ஒரு கொள்கையை தேர்ந்தெடுப்பாரு இதை சொன்னா என்னன்னா ஏற்படுச்சுன்னு தெரியுதா இல்லையா அப்ப நபிசல்லா அலி செல்லம் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு கொள்கையை உலகத்தில் வைக்கிறாங்க செல்வந்தராக இருந்து கொண்டு அப்ப இவர் இறை தூதர் சொன்னதுல அவருடைய கடந்த கால நாணயம் நேர்மையும் புரூஃபா இருக்கிறது அவர் பெரும் வசதி படைத்தவராக இருந்தார அதுவும் புரூஃபா இருக்கிறது வசதி படைத்தவராக இருந்து கொண்டு சொன்னார்னு சொன்னா வசதிக்கு அவர் சொல்லல பணம் சம்பாதிக்கிறது சொல்லல இதை சொல்வதால் அவருக்கு எந்த லாபமும் இல்லை லாபமே இல்லை ஒரு விஷயம் லாபம் இல்லைங்கிறத விட நஷ்டம்தான் தான் நஷ்டம் தான் இழப்பு தான் கஷ்டம் தான் அப்படி ஒன்றை அவங்க சொல்லும் பொழுது மேலும் அவங்க நிரூபிக்கிறாங்க அப்படின்னு அல்லாவுடைய தூழ் இந்த காசு பொண்ணுங்களை என்ன காசு அப்படின்னு துச்சமா மதிச்சிட்டு வர்றதா இருந்தா அது அல்லாவுடைய தூதர் வந்து அதை நிரூபிக்கலையா அவங்களுடைய அந்த அப்பலக்கட்ட அந்த வாழ்க்கைய நிரூபிக்கிறது அடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பொதுவாக அந்த சமூக பொது வாழ்க்கைன்னு சில பேர் முன்னே மு வந்து தங்களை மேல கொண்டு வர பா எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் வருவாங்க தெரியுமா பெரும்பாலும் புதுசா ஒன்ன உண்டாக்கி தலைமை தோத்து வர்றது யாரா இருப்பாங்கன்னா ஏதாவது ஒடுக்கப்பட்டவங்களா இருப்பாங்க என்ன தேவை மக்கள்கிட்ட போய்க்கிட்டு யாரும் சொல்லாத ஒன்றவர்கிட்ட ஒரு டிஃப்ரெண்டாக சொன்னீங்க என்ன இருந்தாலும் சொல் அப்படி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க பார்க்க ஆரம்பித்த என்னவாக ஈர்க்க ஆரம்பிப்பாங்க ஈர்க்க ஆரம்பித்த என்னவாக அவங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் சேரும் அந்தஸ்து நாளைக்கு கிடச்சிடும் கொஞ்சம் நான் நான் தலைவன் ஆகிட்டேன் இன்னும் வந்துடுவாங்க அல்லா என்ன பண்றான்னு கேட்டா அதையும் இங்கே பாத்திரம் வந்தாலும் ஒரு தலைமைத்துவத்துக்கு பண்ணாங்க வந்துடக்கூடாது இவர் எப்படி ஆளாக ஆக்குறான்னுலாம் ஊரில் இவங்க தான் உயர்ந்த குடும்பம் எந்த இவர் சொன்னாரோ அவர் இறைத்து அவர் தான் தலைவர் சொல்லி இருக்காவிட்டாலும் அந்த ஊரில் அவர் தான் கேட்பார்கள் அந்த ஊர்ல அந்த குடும்பம் வச்சதான் சட்டம் எந்த குடும்பம் வைத்தது அந்த ஊருக்கு சட்டமா இருக்குதோ அந்த ஆள் வந்து எந்த தலைமை ஆசைப்படுற தலைமை இருக்குதே ஆல்ரெடி அந்த ஊருக்கு அவர் தானே தலைமை அவர் இதை சொல்லாமல் இருந்தால் அனைவரும் ஏற்றுக்கொண்ட தலைவராயிருப்பார சொன்னதுனால உள்ளதும் கோபத்தான செஞ்சிச்சு சொல்லாம இருந்திருப்பார்கள் இறை தூதர் என்று அந்த ஊரில் அபு தாலிபு தானே பெரிய தலைவர் அப்துல் முத்தலிபு இருக்கிற வரைக்கும் நபிகள் நாயத்து பாட்டினார் அப்துல் முத்தலிப் இருக்கிற வரைக்கும் அந்த சமூகத்துக்கு அப்துல் முத்தலிப் தான் தலைவர் அப்துல் முத்தலிபு மரணித்த பிறகு அவருடைய மகன் அபு தான் அந்த சமூகத்துக்கு தலைவர் அபு தான் எடுத்து வளர்க்கிறாரு அபுத்தாலிப்புடைய பிள்ளை அலி வந்து சின்ன பிள்ள அபுத்தாலிப்புக்கு பிறகு அந்த பதவி யாருக்கு வர இவங்களுக்கு தான் வரும் அபுத்தாலிப்புக்கு பிறகு அடுத்த நிலையில அடுத்த மரியாதைக்குரியவராக இந்த காப ஆலயத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவராக பஞ்சாயத்துகளை விசாரிக்கக்கூடியவராக அந்த மக்களுக்கு தீர்ப்பு வழங்கக்கூடியவராக எல்லா பொறுப்புகளும் யாருக்கு முகமது சல்லா செல்லம் அவர்களுக்கு தான் இயற்கையிலேயே வந்தது வர இருந்தது அதை பெறுவதற்காக இவர் ஒரு இயக்கம் கேட்ட தேவையே கிடையாது அதை அடைவதற்காக நான் ஒரு புது கொள்கையை சொல்ல வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது அப்ப நபிகள் நாயகம் எப்படி கொண்டு கேட்டா காசு பணத்தை தாறுமாறா கொடுத்து இவர் காசுக்கு அவரே அவருக்கு ஆதாரமா பாத்தீங்களா காசு பணத்தை அள்ளி கொடுத்து இவர் காசுக்கு சொல்லல பாத்துக்க காசு ஊரே வாங்கற காசு இருக்கு அவர் காசுக்கு சொல்லல பதவிக்கு சொல்றாரு ஊர்லயே அவர்தான் பிரமுகரு ஊர்ல ஒரு பிரமுகராக்கி வச்சு அவர் ஊரையே எதிர்க்கிற ஒரு கொள்கையை சொல்றாருன்னா இது பதவிக்கா அப்ப அவங்களுடைய அந்த குறைசுங்கிற அந்த குலம் அந்த குறைசி இலையும் என்ற குலம் குள்கிளை குறைசுங்கிற பெரிய கிளை அதுல ஹாசிம் என்பது இன்னும் கொஞ்சம் வசந்த கிளை அப்ப மொத்த ஊர்லயே உயர்ந்த சமுதாயமாக உயர்ந்த பாரம்பரியம் உள்ளதாக கபா என்ற ஆலயத்தை நிர்வகிக்கிற குடும்பத்தை சேர்ந்தவராக முகமது சல்லா அலை செல்லம் அவர்களை அல்ல ஆக்கி எதை உடைக்கிறான் இவர் வந்து ஒரு நோக்கத்தில் சொல்லல நான் தான் அனுப்பியிருக்கிறேன் நான் தான் அனுப்பியிருக்கிறேங்க என்ன ஆதாரம் இவர் செல்வந்தரா இருந்தும் உனக்கு ஒரு பாதிக்கக்கூடிய கொள்கையை சொன்னது இவர் சமூகத்தில் ஒரு முக்கிய பிரமுகராக இருந்தும் அதை பாதிக்கிற கொள்கையை தைரியமாக மக்கள்கிட்ட எடுத்து சொன்னது இதெல்லாம் கொண்டாந்து முன்னாடி வச்சு உங்களோடு வாழ்ந்திருக்கிறேன்னு பாத்தீங்களா விலங்குல எப்படி எல்லாம் நிரூபிச்சு காட்டுறாண்டு அப்ப இதை இதை வைத்துக் கொண்டு அல்லா வந்து முகமது சல்லா அவர்களுடைய அந்த தூய்மையை நிரூபிக்கிறோம் அது போக சில பேர் இருப்பாங்க என்ன கேட்டா ஒரு இருபத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் சமுதாயத்திலேயே இருக்க மாட்டாங்க எந்த நல்லது கட்டத்தில் ஈடுபட்டு இருக்க மாட்டாங்க திடீர்னு வந்து என்ன செய்வாங்க தலை வந்து குதிக்குவாங்க இவரை பொறுத்த வரைக்கும் முகமது சல்லா அலிஸ்லம் அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா அந்த சமுதாயத்தில் ரொம்ப விவரமான ஆளாகவும் இவரு தான் இருக்கிறார் அந்த சமுதாயத்திலையும் விவரமான விவரம்னா என்ன அர்த்தம் ஒரு விஷயத்தை தீர்க்க முடியலையா வாங்கப்பா முகமது கிட்ட போவோம் அவர் கரெக்டா சொல்லுவார்ப்பா அவர் ரெண்டையும் விசாரிச்சு கிளீனா தீர்ப்பளிப்பார் வாங்கப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு கொஞ்சம் நாலேஜ் உள்ளவராகவும் இருக்கிறார் கொஞ்சம் அறிவு கூர்ம உள்ளவராகவும் இருக்கிறார் ஒரு விவரமான ஆள் ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி சொன்னவர்கள நிறைய பேர்கள் கொஞ்சம் மென்டல் ஆகிடுவாங்க என்ன மாதிரி சொல்றவங்க வித்தியாசமான கொள்கையை சொல்லக்கூடியவங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா

இவர் இருபது வயசுல தெரியாத ஆளு இருபது வயசுல கொஞ்சம் மாறியா தான் இருந்தாரு பதினெட்டு வயசுல எனக்கு தெரியும் அவர் மாறியா கரண்ட் போய் தான் தெரிஞ்சாரு அப்படின்னு சில ஆளுகளை பத்தி சொல்லுவோம்ல அதான் கேட்கிறான் குல் நபிய நீங்கள் சொல்லுங்கள் வசூலா பார்த்து சொல்ல சொல்றான் என்ன சொல்ல சொல்றான் இன்னமா அழிவு கும்பி வாஹிதா உங்கள்ட்ட நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன் நபிய நீங்க அந்த மக்கள்கிட்ட போய் சொல்ல